Madhampatti ரங்கராஜுடனான திருமணம் குறித்து புதிய விளக்கத்தை அளித்துள்ளார் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா. பிரபல சமையல் கலைஞரான Madhampatty Rangaraj Mehndi Circus, Penguin ஆகிய படங்களில் நடித்துள்ளார். இவருக்கும் வழக்கறிஞர் ஸ்ருதி என்பவருக்கும் ஏற்கனவே திருமணம் நடைபெற்றுள்ளது. இருவருக்கும் இரு குழந்தைகள் உள்ளார்கள். திரைத்துறையில் ஆடை வடிவமைப்பாளராக உள்ள ஜாய் கிரிசில்டா பிரபலங்களுக்கான ஸ்டைலிஸ்டாகவும் உள்ளார். குக் வித் கோமாளியில் மாதம்பட்டி ரங்கராஜுடன் இணைந்து பணியாற்றியுள்ளார். மாதம்பட்டி ரங்கராஜுடனான திருமண புகைப்படங்களை சமீபத்தில் பதிவிட்ட ஜாய் கிரிசில்டா தான் 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் இந்த வருடம் குழந்தை பிறக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இது சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் கவனம் பெற்றது. ரங்கராஜ் ஸ்ருதிக்கு விவாகரத்து ஆனது குறித்து தகவல் எதுவும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜுடனான திருமணம் குறித்து ஜாய் கிரிசில்டா புதிய விளக்கத்தை அளித்துள்ளார். இது தொடர்பாக தனது இன்ஸ்டாகிராம் பதிவில் அவர் குறிப்பிடுகையில், தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இப்பதிவு. சில பயணம் அமைதியாகவே தொடங்கும், ஆனால் நம்பிக்கையுடன் அது அடுத்த கட்டத்துக்கு நகரும். சில ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள், அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் கிரிசில்டா ஆகிய இருவரும் கணவன் மனைவியாக மனதார அன்பு சூழ மிகுந்த மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் எங்களுடைய பயணத்தை தொடங்கினோம். இந்த ஆண்டு குழந்தையை வரவேற்க தயாராக இருக்கிறோம் என்று ஜாய் கிரிசில்டா பதிவிட்டுள்ளார்.